மூலாதார சக்கரத்திலிருந்து சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு எப்படி குண்டலினி சக்தி பயணப்படும்? மலம், சத்து, இந்திரியம், இந்திரியத்துக்கு அப்புறமா உருவாகிறது தான் குண்டலினி சக்தி. அந்த குண்டலினி சக்தியோட எது சேரணும்? அந்த தனஞ்சயன்ற வாசி சேர்ந்து பயணிக்கணும். அப்பதான் அது யோகம். நாம சாப்பிட்றோம், தூங்குறோம், வேலை செய்யறோம். இப்படி இது இயல்பான இந்த நிலை தொடர்ச்சினா மூலாதாரத்திலிருந்து சுவாதிஷ்டானத்துக்கு குண்டலினி சக்தி பயணிக்காது. இப்போ சாப்பிட்றது, தூங்குறது, வேலை செய்யறத தவிர உங்களுக்கு விளையாட்டுல எதனா ஒரு ஆர்வம் இருக்கா? எந்த விளையாட்டுல ஆர்வம் இருக்கு? ம்? அல்லது கவிதை எழுதுறது, அல்லது பாட்டு பாடுற திறமை, அல்லது வேற எதனா ஒரு கலை கத்துக்கிறது, பரதநாட்டியம், கராத்தே, யோகா, இது கூட கலை திறமை தான். இப்படி ஏதாவது ஒரு திறமை அதிகப்படியா இருந்துச்சு அப்படின்னா சராசரி மனித நிலையிலிருந்து நீங்க ஒரு படி மேல இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படி அந்த ஒரு படி திறமை மேலோங்கிய மனிதர்களுக்கு தான் மூலாதாரத்திலிருந்து சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு குண்டலினி சக்தியை ஏற்றக்கூடிய பவர் கிடைக்கும்.